அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் முதல் தேதி சனிக்கிழமை. இந்த நாளில் கடன் பிரச்சனை தீரவும் கவலைகள் தீரவும் கிராம்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லி நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து இந்த வாரம் சனிக்கிழமையே செய்யுங்க. ஒருவேளை இந்த வாரம் செய்ய முடியல அப்படிங்கும்போது அடுத்த வாரம் சனிக்கிழமை நீங்கள் அதை செய்யுங்க. மேலும் இன்று எந்த ஒரு பரிகாரமும் உங்களால் செய்ய முடியாது, வழிபாடும் செய்ய முடியாது, நாங்கள் எங்களுடைய வீட்லேயே இல்லை, இன்றைக்கி குழந்தைங்களோட வெளியில் போயிருக்கோம், எங்கள் ஊரில் இல்லை, நாங்கள் கெஸ்ட்டாக வேற உங்கள் வீட்டுக்கு போயிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரே ஒரு படத்தை வந்து இன்றைக்கி நான் பார்க்க சொல்லி போட்டிருந்தேன். அந்த படத்தை பார்ப்பதன் மூலமாகவே உங்களுக்கு மாதம் முழுவதும் பணவரவு இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வகையில் பணவரவு இருக்கும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்னு சொல்லி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். அந்த படத்தை பற்றி நிறைய வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். அதை உணர்ந்து பாருங்கள். அப்போ தான் அதனுடைய அருமை வந்து உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோக்களோட லிங்க் வந்து நான் வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீனில் வரும் இல்லையா, அதில் வந்துட்டு கொடுக்குறேன், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ நமக்கு எப்போதுமே ஒரு தேவை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பண தேவை தான். பணம் இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது வேற கதை. நம்முடைய தேவைக்கே பணம் இல்லை அப்படிங்கும்போது என்னடா இது வாழ்க்கை, ஒரு பிடிச்சதை வாங்க முடிய மாட்டேங்குது, பிடிச்ச ட்ரெஸ்ஸு வாங்க முடியல, ஒரு நகை வாங்க முடியல, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியல. இப்போ குழந்தைங்களுக்கு விடுமுறையாக இருக்குது, எங்கேயாவது போகலாம், ஒரு புதுசாக ஒரு ஊட்டி கொடைக்கானல்னு போகலாம், டூர் போகலான்னு கேட்குறாங்க. அங்கே கூட நம்மளால் கூட்டிகிட்டு போக முடிய மாட்டேங்குதே, எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாமல் போகுதே, நம்முடைய பணப்பற்றாக்குறையை குடும்பத்து மேலேயும் திணிச்சு அவங்களோட நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழக்க வைக்கிறோமே அப்படின்ட்டு நிறைய ஆண்கள் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், ஏன்னா சம்பாதிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு தேவைங்கும் போது செலவாயிட்டே வருது. விலைவாசியும் அப்படி தான், அதை வந்து சொல்லலை. இருந்தாலும் கையில் வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பணம் நிற்கவே நிற்காது. ஒரு பத்து ரூபா நமக்கு வருமானம் இன்றைக்கி வருது அப்படிங்கும்போது நூறுரூபாய்க்கு செலவு வந்து காத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி சூழ்நிலையிலலாம் நிறையா பேர் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் மாதத்தின் முதல் தேதியான இன்று நான் சொல்கிற இந்த பொருளை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வைங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். பண பற்றாக்குறை அப்படிங்கிறது உங்களுக்கு வரவே வராது. பர்ஸில் எப்போதுமே பணம் வந்து நிரம்பி வழியும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து நான் ரெண்டு மெத்தட் வந்து சொல்லித்தரேன். ரெண்டையுமே நீங்கள் செஞ்சீங்கனாலும் அற்புதமான பணவரவு ஏற்படும். இல்லைன்னா எது வந்து உங்கள் சூழ்நிலைக்கு சரிப்பட்டு வருதோ அதை தேர்வு செஞ்சு பலனடையுங்க.
யாரெல்லாம் இந்த மெத்தடு செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ வந்து பெண்கள் வேலைக்கு போகிறதில்ல, கணவர் தான் வேலைக்கு போயிட்டுருக்கிறாரு, அவருக்கு வருமானம் வந்தால் தானே எங்களுக்கு பணம் தருவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கணவருக்காக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் இதுக்கு எந்த ஒரு தீட்டுமே கணக்கு இல்லை. இப்போ பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பண வரவு ஏற்படும். சரி, இப்போ வந்து எந்த நேரம் செய்யலாம் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் சரி அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நீங்கள் ரெண்டு மெத்தடையுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. ஏலக்காய் பார்த்திங்கன்னா பண அவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏலக்காயை நம்ம சாதாரணமாக பர்ஸில் வச்சோம் அப்படின்னாவே பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதையவே இன்னும் கொஞ்சம் நம்ம பவர்ஃபுல்லாக மாற்றி வைக்கும்போது நமக்கு இன்னும் அற்புதமான பணவரவு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஒரு ஏலக்காயாக வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புதுசாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லது. ஏன்னா அதனுடைய நறுமணம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வரும். நறுமணத்துக்காக தான் வந்து பணமே சேருது. அதனால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் யோசிக்கக்கூடாது. மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கணும். கவலையெல்லாம் படக்கூடாது. அமைதியாக உட்காந்துட்டு இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரை இந்த ஏலக்காயில் வந்து எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one one eight eight one one eight eight இதை தான் வந்து நீங்கள் அந்த ஏலக்காயில் எழுதணும். மேலும் இந்த நம்பரை நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து எழுதுங்க. நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். Thousand hundred and eighty eight அப்படின்லாம் வந்துட்டு சொல்லாதீங்க. இப்போ சொன்ன மாதிரி தனித்தனியாகவே சொல்லுங்கள். அப்போ தான் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அடுத்து இந்த ஏலக்காயை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு தேவையான பணவரவு ஏற்படுற மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். அதாவது தேவையான அளவு பணம் வந்து கிடச்சிட்டே இருக்கிற மாதிரியும் அதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் நிரம்ப வந்து செய்கிற மாதிரி வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்கள். இப்படி பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வந்து உங்கள் மனசில் வந்து பரவும். அதுதான் வந்து நம்ம இந்த பிரபஞ்சத்தின் மீதும் இப்போ நம்ம செய்கிற இந்த மெத்தடின் மீதும் நம்பிக்கை வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்தும். இப்படி கற்பனை பண்ணின பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய கணவருடைய பர்ஸ்லேயோ இல்லை உங்களுடைய பர்ஸ்லேயோ வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கும் பணம் வேணும், கணவருக்கும் பணம் வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஏலக்காய் கூட எடுத்துகிட்டு இதே போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி அவருடைய பர்ஸில் ஒன்று உங்களுடைய பர்ஸில் ஒன்று வச்சுக்கோங்க.
எத்தனை நாட்கள் இந்த ஏலக்காய் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, நான் முன்னே சொன்ன மாதிரி இதனுடைய நறுமணம் இருக்கும் வரைக்கும் தான். ஒரு சில நல்ல ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று மாதம் வரைக்குமே நல்லா வந்து மணமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் மூன்று மாதத்துக்கு பிறகு இந்த ஏலக்காயை கால்படாத இடத்துல போட்டுட்டு வேறு ஒரு சனிக்கிழமை நாளோ இல்லை மாதத்தின் முதல் தேதியோ இதே நம்பரை பயன்படுத்தி எழுதி உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். இதை திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது ஒரு மெத்தடு. இப்போ இன்னொரு மெத்தடு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ வந்து இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம், ஏலக்காய்க்கெல்லாம் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நான் வந்துட்டு இந்த மெத்தடு வந்து சொல்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய ரெண்டு கையும் நல்லா பரபரன்னு தேய்ங்க. நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூடு தான் பார்த்திங்கன்னா இந்த மெத்தடை ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் தான் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுத போகிறீங்க. இந்த ஜூன் மாதம் பார்த்திங்கன்னா ஆறாவது மாதம். இந்த ஆறுங்கிற எண்ணு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற எண். வருடமும் இருபத்தி நாலுங்கிறதுனால இதில் வரதும் பார்த்திங்கன்னா டூ ப்ளஸ் ஃபோருங்கும்போது சிக்ஸ். அப்போ ஜூன் மாதத்தில் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அதனால் அவருக்குரிய இந்த இடத்துல வந்துட்டு நம்ம எழுதணும். முதல்ல வழக்கம் போல் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப்பே விடாமல் நல்ல ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே இப்போ நான் சொல்கிறேன் இந்த ஒன் ஒன் எயிட் எயிட் அப்படின்னு ஏலக்காயில் எழுதுகிறோம் இல்லையா, அதே நம்பரை வந்துட்டு நீங்கள் இதுலேயும் வந்து எழுதிக்கோங்க. கீழே வந்து கவுண்ட் மணி அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இது குறித்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு அப்படின்னே சொல்லலாம். கவுண்ட் மணி, சிஓயூஎன்டி எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. அதுக்கு கீழே வந்து மணி அப்படின்னு வந்து எழுதுங்க. எம்ஓஎன்இஒய் மணி அப்படின்னு வந்து எழுதுங்க. இது எல்லாமே வந்து சர்க்கிள்குள்ளேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் கணக்கில்லாமல் சொல்லலாம். இந்த நம்பரையும் சொல்லுங்கள், ஒன் ஒன் எயிட் எயிட்டுன்னு சொல்லிட்டு count money count money count money அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருங்க. மேலும் இது நடுவில் அழிஞ்சிடுச்சு அப்படின்னா கூட திரும்பவும் ஒரு முறை வந்து உங்கள் கையில் வரைஞ்சிக்கோங்க. நாள் முழுவதும் எத்தனை முறை இதை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். அத்தனை முறை வந்து பணம் உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இது இன்றைக்குன்ட்டு மட்டும் இல்லை, எப்பப்போவெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்குதோ அந்த சமயத்துலலாம் நீங்கள் இந்த வார்த்தையை வந்து தாராளமாக சொல்லலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ நான் ரெண்டு மெத்தட் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டையுமே செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லை உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடைங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.